ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப ஆர்கானிக்கான ஒரு விழா தான் இது. உள்ளே நுழைஞ்ச உடனே உங்களுக்கு எல்லாருக்குமே அது தோணியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி சந்தோஷமாக வாழ்த்துரைகளையும் நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தில் ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தை சேர்ந்த தோழர் வி.பி. குணசேகரன் பழங்குடி கிராமங்களை சேர்ந்த குழந்தைகளுக்காக சமூக அறிவியல் பள்ளி ஒன்றை நடத்தி வருகிறார். வனங்களும் பழங்குடிகளும் திட்டமிட்டு சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இல்லையா? இந்த சூழலில் பழங்குடி மக்களின் நலனுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட v p gunasekaran, இவருக்கு பக்கபலமா ஏராளமானவர்கள் இருந்தாலுமே அவருடைய மனைவி தோழர் சந்தியவாணி பெரும் பலம் என்று அடிக்கடி அவர் சொல்வதுண்டு. தோழர் v p gunasekaran அவர்களை வாழ்த்துரை அளிக்க அழைக்கிறேன்.
மனித மனங்களை கொண்டாடுவோம் என்று சொல்லுவதற்கு முதலில் ஒரு துணிச்சல் வேண்டும். ஆனால் நான் எந்த மனித மனங்களையும் கொண்டாடுவதில்லை. ஆனால் இப்படி சில பைத்தியங்கள் இருக்கிறது என்று தான் எனக்கு தோன்றுகிறது. பிறரை கொண்டாட வேண்டும் என்று நினைப்பதற்கு முதலில் மனது வேண்டும். பாரதி கிருஷ்ணகுமாரனுடைய உரைகளை அடிக்கடி கேட்கிற போதும், தோழர் மார்க்ஸ் அவர்களுடைய சிந்தனையிலிருந்தும் மனது எங்கே இருக்கிறது? மனதை யாராவது பார்த்திருக்கிறோமா? மனது என்று தனியாக ஒன்றும் இல்லை. கண்ணில் பார்ப்பதை, காதில் கேட்பதை மூளை என்ற உறுப்பில் நிறுத்தி வைத்து அதிலிருந்து பிரதிபலிப்பது தான் வார்த்தைகளாக செயலாக பிரதிபலிப்பது தான் மனது. அப்படி ஒரு எளிய உருவம் கொண்ட நம்முடைய சதீஷ் ஒரு ஒல்லியான அந்த உருவத்திற்குள்ளே எவ்வளவு சிந்தனைகள் இருக்கிறது. எத்தனை பேரை ஓடி ஓடி சந்தித்து தன்னுடைய அந்த வானொலியில் அவர்களை பற்றி பேசியது, அவர்களோடு உரையாடியது, உறவாடுவது, அதன் மூலம் கிடைத்த அந்த அனுபவங்களை தொகுத்து சொன்ன ஒரு அற்புதமான மனிதர் சதீஷ் அவர்கள். அவருடைய தாயார் லதா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், அவருடைய தங்கையும் வந்திருக்கிறார்கள். இந்த புத்தகம் உருவாவதற்கு நயமாக நிறைய பேரை குறிப்பிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக கார்த்திக், தீபா முதல் மொழி, இந்த ஆதிரை வெளியீட்டை கொண்டு வந்திருக்கிற மொழி அவர்கள் இந்த புத்தகத்தில் எவ்வளவு ஒரு கை வண்ணம், அற்புதமான ஓவியங்களை வரைந்து தத்ரூபமாக ஒரு மனிதனை அப்படியே பிரதிபலித்திருக்கிற நம்முடைய ஓவியர் நெடுமாறன். அதே போல் அவருடைய தாய் லதாவைப் போல தங்கை சூர்யா, மதன் உள்பட அனைவருக்குமே நாம் அனைவருமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு முறை கைதட்டலாம் அவர்களுக்காக. இது ஒரு கூட்டு உழைப்பு. மாமேதை மார்க்ஸ் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல யார் ஒருவரும் தனி மனிதர்கள் அல்ல. ஆனால் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நாம் தனி மனிதர், என்னுடைய சொந்த முயற்சியால் எல்லாம் நடந்தது என்று. அப்படி அல்ல. யதார்த்தத்தில் நாம் சமூக மனிதர்கள், சமூகம் சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அதைத்தான் இங்கே சதீஷ் இந்த புத்தகத்தில் அற்புதமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது ஒரு சமூகத்தினுடைய கூட்டு உழைப்பு. அதில் கூடுதலான உழைப்பை முதன்மை பாத்திரம் சதீஷுக்கு இருக்கலாம். ஆனால் அனைவரையும் இணைத்து ஒரு அற்புதமான நூலை எவ்வளவு ஒரு ஆர்ட் பேப்பரில் எவ்வளவு சிரமப்பட்டு எங்கெங்கெல்லாம் ஓடி நிதியை திரட்டி இப்படி ஒரு அற்புதமான புத்தகத்தை கொண்டு வந்திருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. மீண்டும் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், அதற்கு தனியாக மனது வேண்டும். அந்த மனதை தொடர்ந்து தக்க வைத்து கொண்டிருப்பதற்கு அவருடைய தாயார், அவருடைய குடும்பத்தினர், நண்பர்கள் துணை நின்று கொண்டிருக்கிறார்கள். உன் நண்பனை காட்டு, நீ யார் என்று சொல்கிறேன் என்பார்கள். ஆகவே நாம் எந்த சூழலில் வாழ்கின்றோம், மார்க்ஸ் சொல்வதைப் போல மனிதன் சூழ்நிலையின் கைதி. நாம் எந்த சூழலில் வாழ்கின்றோமோ அதற்கேற்பத்தான் நம்முடைய சிந்தனை இருக்கும். வாழ்நிலைதான் சிந்தனையை தீர்மானிக்கிறது, சிந்தனை வாழ்நிலையை தீர்மானிக்கவில்லை. ஆகவே அவருடைய வாழ்நிலை, சதீசனுடைய வாழ்நிலை அவருடைய சிந்தனையை தீர்மானித்து இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான புத்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்திருக்கிற சதீசனுடைய இனிய குரல், ஈர்க்கும் குரல், அரவணைக்கும் குரல், அன்பு காட்டும் குரல், இதெல்லாம் ஒருங்கே இணைந்திருக்கிற சதீஷுக்கு மீண்டும் ஒரு முறை நாம் பாராட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். காட்சிக்கு எளியோனாக, கடும் சொல் கூறாதவராக, காந்தி சொல்வதைப் போல லவ் is God என்பார். அன்புதான் கடவுள். இந்த செடி கொடி உயிரினங்கள் எல்லாம் ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு உள்ள மனிதன் வரை எல்லா உயிர்களும் அன்புக்காக இயங்குகிறது. கடந்த ஒரு கூட்டத்தில் நம்முடைய டாக்டர் கோவிந்தசாமி அவர்கள் ஏற்பாடு செய்த ஹார்மோனி கூட்டத்தில் அரச்சலூர் செல்வம் சொன்ன ஒரு செய்தி, சிவராஜ், ஒரு விவசாயி நம்மாழ்வார் அவரை சந்தித்த போது நல்ல உரம் கொடுத்து நல்ல தண்ணீர் பாய்ச்சுகின்ற ஒரு அற்புதமான பலாமரம் இருக்கிறது, ஆனால் அது காய்ப்பதே இல்லை. உடனே நம்மாழ்வார் சொன்னார், எங்கே அந்த மரம்? அந்த மரத்திடம் போய் தட்டி, ஏன் காய்க்காமல் இருக்கிறாய்? உனக்கு எல்லா தேவைகளையும் அந்த விவசாயி கொடுத்திருக்கிற போது நீ காய்க்காமல் இருக்கலாமா? அதை தட்டி கொடுத்து, ஆம், இனிமேல் நீ காய்க்க வேண்டும் என்று அதற்கு ஒரு எச்சரிக்கை, அன்பு கட்டளையிட்டு வந்த பிறகு அடுத்த ஆண்டு அது ஒரு பெரிய பலாப்பழத்தை எடுத்துக்கொண்டு வந்து நம்மாழ்வார் காலடியில் வைத்து, நீங்கள் சொன்ன பிறகு இந்த மரம் காய்க்க தொடங்கிவிட்டது என்று. ஆகவே உயிர்கள் கூட அன்புக்காகத்தான் ஏங்குகிறது. அரச்சலூர் செல்வம் ஒரு முறை சொன்னார், எங்கள் வீட்டுக்கு வந்திருந்த போது ஒரு செடி தேவைப்படுகிறது என்றார். அதை நான் உடனே போய் ஒடித்து கொடுத்தேன். செடிக்கு வலிக்காதா? இவ்வளவு வேக வேகமாக ஒடிக்கின்றீர்களே, கொஞ்சம் மெல்ல செய்யக்கூடாதா என்று. ஆக எல்லா உயிர்களும் அன்புக்கு ஏங்குகிறது. அந்த அன்பை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. ஆற்றிலே கழிவு நீரை கொண்டு போய் கலக்கிறோம், அந்த நீருக்கு வலிக்காதா? களை கொல்லி அடித்து களையை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறோம், அந்த செடிக்கு அது வலிக்காதா? களைக்கு வலிக்காதா? எல்லா உயிர்களுக்கும் வலிக்கும். எல்லா உயிர்களிடமும் அன்பு, அன்புக்காக எல்லா உயிர்களும் ஏங்குகிறது. எங்கள் வீட்டில் ஒரு மாற்றுக்கன்று இருக்கிறது. அந்த மாட்டை சந்திக்கலாம் என்று செல்லுகின்ற போதெல்லாம் எங்கள் குரல் கேட்ட பிறகு இருசக்கர வாகனத்தில் சென்றால் கூட அது உடனே ஒரு சத்தம் எழுப்பி, வந்து விட்டாயா என்னை பார்ப்பதற்கு என்று ஒரு தாயை பார்ப்பதை போல ஒரு மாட்டுக்கன்று குரல் கொடுக்கிறது என்றால் அதுவும் அன்புக்காக ஏங்குகிறது. ஆகவே இப்படி அன்புக்காக ஏங்குகின்ற மனங்களெல்லாம் தொகுத்து ஒரு அற்புதமான நூலை கொண்டு வந்திருக்கின்ற நம்முடைய சதீஷ் அவர்களை கைகூப்பி வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். எத்தனையோ முகம் தெரியாத மனிதர்களினுடைய முகங்களை இந்த நூலின் வடிவத்தில், அதுவும் நம்முடைய நெடுமாறனுடைய கைவண்ணத்தில், அந்த ஓவியத்தை தீட்டுவதற்கு அவருக்கு 5-6 மணி நேரம் பிடிக்கும் என்கிறார். அப்படி ஒரு அற்புதமான தத்ரூபமாக இங்கே தங்கவேல் ஐயா உட்கார்ந்திருக்கிறார். அவருடைய உருவம் அப்படியே தெரிகிறது. அந்த சுந்தர், இயற்கை விவசாயம் செய்கிற சுந்தரினுடைய உருவம் இதில் அப்படியே தெரிகிறது. லிடியாவினுடைய ஒத்துழைப்போடு, இங்கே லிடியா வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த புத்தகத்தை தொடங்குகின்ற போது அதையெல்லாம் சொல்லுகிறார். என்னை எழுத வைத்த லிடியாவுக்கு நன்றி. என்னை ஊக்கப்படுத்தி எனக்கு உறுதுணையாய் நின்ற கூழாங்கல் கொட்டுக்காளியினுடைய இயக்குனர் வினோத்ராஜுக்கும் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கும் நன்றி சொல்லி இந்த நூலை தொடங்குகிறார். அதில் தான் இங்கே சொல்லுகிறார், நம் புத்தகத்தில் உள்ள மனித மனங்களுக்கும் நம் புத்தகத்தில் இல்லாத மனித மனங்களுக்கும் இந்த புத்தகத்தை சமர்ப்பணம் என்று சொல்லுகின்ற சதீஷை நாம் வாழ்த்துவோம், வணங்குவோம். அதில் ஒரு சில அற்புதமான செய்திகளை பாரதி கிருஷ்ணகுமாருடைய வாழ்த்துறையில், உள் நெருப்பில் உயிரோடு எரிகிற வயிற்று உலைக்கு அரிசி போடாமல் செத்த பிறகு வாய்க்கரிசி போடுவதால் எந்த பயனும் இல்லை என்று. உயிரோடு இருக்கின்ற போது தாய் தந்தையர்களை காப்பாற்ற மறந்து இறந்த பிறகு வாய்க்கரிசி போட்டு இறுதி பயணத்தை தொடங்கி வைப்பதில் என்ன பயன் இருக்கிறது என்பதை இருக்கின்ற போது வாழ்த்துவோம் என்று. அதைத்தான் நம்முடைய மது மஞ்சரி போன்றவர்களெல்லாம் ஒரு படத்தை, மார்க்ஸ் ஏங்கல்ஸுடைய படத்தை எங்களுக்கு கொடுத்தார்கள். நாங்கள் அதை தாமரக்கரையில் பழங்குடியினுடைய பயிற்சி மையத்தில் வைத்திருக்கிறோம். அதில் உள்ள ஒரு வாசகம், உங்களிடம் அறிவொளி இருந்தால் அந்த தீபத்தில் தங்களுடைய மெழுகுவத்தியை மற்றவர்கள் பற்றி கொள்ளட்டும். உங்களிடம் அறிவொளி இருந்தால் அந்த தீபத்தில் மற்றவர்கள் தங்களுடைய மெழுகுவத்தியை பற்றி கொள்ளட்டும். ஒன்றை நினைவில் வையுங்கள், மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழிந்துவிடக்கூடாது. நாம் எல்லோரும் இப்பொழுது இருக்கின்றோம், நாளை இருப்போமா? எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் எப்படி கொண்டு செல்லப் போகிறோம் என்பதுதான் நமக்கு முன்னாடி உள்ள கேள்வி. இதைத்தான் கிருஷ்ணகுமாருடைய உரையில், உடம்பில் 9 ஓட்டைகள் இருக்கிறது. எல்லா ஓட்டைகளிலும் நறுமணம் வருவதில்லை. இப்படி என்றால் வேறு மனம் வருகிறது. ஆனால் ஒரு ஓட்டையிலாவது குறைந்தபட்சம் நல்ல வார்த்தைகளின் மூலமாக மற்ற மனங்களை இணைப்பதற்காக முயற்சி செய்வோம் இந்த வாய் என்ற வார்த்தையின் மூலம் என்பதை புத்தர் சொன்னதாக கிருஷ்ணகுமாரனுடைய உரையில் வருகிறது. ஆக 9 ஓட்டைகளிலும் செய்ய முடியாததை இந்த வாய் என்ற ஒரு ஓட்டையிலாவது நம்முடைய வார்த்தைகளை எப்படி மற்றவர்களை இணைப்பதற்கு பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஒரு சிறந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கின்ற நம்முடைய சதீசனுடைய இதில் எனக்கு அதில் பார்த்தது இந்த காணாமல் போன நடிகர் கோபி, அல்லி மறைந்து போன அல்லி, கோலப்பொடி தாத்தா, இவர்களெல்லாம் இன்று இல்லை. இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற 50 பேரில் இந்த 3 பேர் இல்லை. அவர்களுக்காக நாம் அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்துவது சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த 50 பேரில் 3 பேர் இல்லை. அவர்களை நாம் இந்த நேரத்தில் நினைவு கொள்வோம்.
அமரலாம். இதில் நான் ஒரு சில நபர்களை இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த நாடக கலைஞன் யுகேஷ் பாபு இங்கே வந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். யுகேஷ் பாபு தான் அங்கே உட்கார்ந்திருப்பது. பலரையும் சிந்திக்க சிரிக்க வைக்கின்ற அவருடைய வாழ்க்கை மிகவும் துயரமானது என்பதை இதில் பதிவு செய்திருக்கிறார். ஆனாலும் அந்த துயரத்தை கடந்து பலரிடம் நின்று பார்த்து பேசாமலேயே அவர்களை சிந்திக்க வைக்கின்ற ஒரு ஆற்றலுள்ள கலைஞர் யுகேஷ் பாபு பற்றி இங்கே சொல்லியிருக்கிறார்கள். நடிகர் கௌரி சங்கர், மேதகு பிரபாகரனாக நடித்த கௌரி சங்கரை பற்றி, ஓவியர் எழில் வந்திருக்கிறாரா? எழிலன் வரவில்லை. அவர் பல பழங்குடி குழந்தைகளுக்கு கலை கற்றுக் கொடுக்கிற ஒரு அற்புதமான பணியை எங்களுடைய பகுதியில் கூட வந்து அந்த அற்புதமான பணியை செய்து கொடுத்திருக்கின்றார். அதே போல காதல் பைக்கிலேயே பயணிக்கின்ற ரீகன் வந்திருக்கிறாரா? ரீகன். கூத்துப்பட்டறை சதீஷ் ஈரோடு, அவரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். வீக்கெண்ட் விவசாயி இருக்கிறார் ராகவ், ஐடி தொழில் செய்து கொண்டிருப்பவர், வார இறுதியிலாவது விவசாயத்தை செய்வோம் என்று சொல்லக்கூடிய வீக்கெண்ட் ராகவ். கோலப்பொடி தாத்தா தான் மறைந்து விட்டார். கோபப்படும் ஆனந்த், தப்புக்கு துணை போனது எவ்வளவு தவறு, தன்னுடைய நண்பன் எந்த தவறு செய்தாலும் அவனுக்கு நான் துணையாக நின்றது எவ்வளவு தவறு என்பதை உணர்ந்து தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறவன். சத்யாவினுடைய ஓவியம் எளிய மனிதர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான பணி. மதன் பிரபாகரனின் புரட்சி விதைகளின் இயக்கத்தை தொடங்கி விதைகளை நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்க்கிற அற்புதமான பணிகளில் ஈடுபட்டிருக்கிற அவர். அதே போல பட்டாம்பூச்சியைப் போல தன்னுடைய மனதை உற்சாகப்படுத்திக் கொள்கின்ற மோனிசா, ஆர்டிஎம் குழந்தைகளை அரவணைக்கும் அன்புள்ளம் கொண்ட வானதி, இந்தியா முழுவதும் சைக்கிள் பயணம் செய்த பயணி குமார் ஷா, சிங்கத்தை பார்த்து பன்றிக்குட்டி சொன்ன கதையை பற்றியும், கக்கூஸ் என்ற துப்புரவு தொழிலாளர்களை பற்றியான ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்கிற திவ்ய பாரதி வந்திருக்காங்களா? திவ்ய பாரதி தெரியல. ஒரு அற்புதமான நம்முடைய முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற கலைக்கோவன் சிறைச்சாலையில் தன்னுடைய வாழ்க்கையை சிறை கைதிகளுக்காக மாற்றி அமைத்திருக்கிற அன்புராஜ், சிறையில் இருந்தும் கூட சிறைக்கு முன்பாக தான் பட்ட துயரங்கள் மற்றவர்கள் படக்கூடாது என்பதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய ரேவதி. சீதாக்கா வந்திருக்காங்களா? மிக முக்கியமானவர்கள் அவர்கள். இன்றைக்கும் சேலம் மயானத்தில் தன்னுடைய தாயினுடைய உடலுக்கு அடக்கம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதற்காக அந்த மயானத்தில் பணி செய்து 10,000 உடல்களை இதுவரையில் அந்த மயானத்தில் அடக்கம் செய்வதற்கான பணிகளை மிகச்சிறப்பாக செய்திருக்கிற சீதா அவர்கள். என்னுடைய வீட்டில் ஒரு சின்ன பொடியன் உண்டு. அவன் அடிக்கடி பேய் பிசாசுகளை பேசிக்கொண்டே இருப்பான், படங்களை பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பான். அவனிடம் சொன்னபோது மயானத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற சீதா வருகிறார்கள் என்றபோது காய்ச்சலாக இருந்தாலும் பரவாயில்லை, அவரை போய் நான் பார்க்க வேண்டும் என்று இன்றைக்கு வந்திருக்கிறான். ஆகவே நான் என்னுடைய காலம் முழுவதும் நான் இந்த மயானத்தில் உடல் அடக்கத்தை சந்தோஷத்தோடு செய்வேன் என்று சொல்லுகிற சீதா. பிழைக்கத் தெரியாத மனிதர் மனோ, பிறர் கேட்டால் இருப்பதை கொடுத்து விடுவார், திரும்பி வருவதில்லை என்பதற்காக அவர் என்றைக்கும் கவலைப்பட்டுவதே இல்லை. வித்தியாசமான ஜெயலட்சுமி, நாசாவை சுற்றி பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது, போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று. ஆனால் இந்த சமயத்தில் கொரோனா தாக்கம் இருந்த காரணத்தினால் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அவருக்கு பலர் உதவி செய்தார்கள் அந்த நாசா பயணத்திற்கு. அந்த அம்மா சொன்னார்கள், அந்த உதவிகளெல்லாம் நீங்கள் பயணத்திற்கு போவதை எனக்கு அனுப்பி வைத்தால் என்னுடைய ஊரில் கிராமத்தில் கழிப்பறை இல்லாத வீடுகள் நிறையாக இருக்கிறது, அந்த பணத்தை கொடுங்கள் என்று கேட்டு அந்த ஊரில் 100க்கும் மேற்பட்ட கழிப்பறைகளை உருவாக்கிய வித்தியாசமான ஜெயலட்சுமி. டெய்லர் நடராஜ், அவரை பற்றி சொல்லுகிற போது அவருடைய கால்கள் வானத்திற்கும் பூமிக்கும் இயங்கிக் கொண்டே இருக்கும் அந்த தையல் இயந்திரத்தை இயக்குவதின் மூலம். அதே போல புகைப்பட கலைஞன் வம்சி, நம்முடைய கதை சொல்லி யார் அவர், பவா செல்லத்தருடைய இளைய மகன் வம்சி, காட்டை விதைப்பந்துகள் மூலம் விரிவாக்கம் செய்யும் நந்தகுமார், காலையில் வேலைக்கு சென்று மதியம் கல்லூரிக்கு சென்று மாலையில் ஏழை குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்கும் பெட்ரிசியா, நெடும் பயணம் துணிச்சலான பெண், பல அனுபவங்களை சுமந்த பெண் திவ்ய ஆறுமுகம், இளம் வயதிலிருந்தே பயணத்தை தொடங்கி வாழ்க்கை முழுவதும் பயணத்தின் மூலம் கிடைத்த அனுபவத்தை தொகுத்திருக்கிற திவ்ய ஆறுமுகம், சதீசி செதுக்கிய சன் டிவி விஜயசாரதி, அவர் ஒரு சிற்பி, என்னை செதுக்கியவர் என்று சொல்கிறார்.
பாத்திமா என்கிற அல்லி அக்கா அவர்கள் தான் மறைந்து விட்டார்கள். ஆனால் அவருடைய கணவர் கிளிஸ்டன் வந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். யாழ் இசைக்கருவியின் படைப்பாளி தருண் சேகர். மாதவிடாய் குருதியில், மாதவிடாய் என்பதால் அது இயற்கையினுடைய படைப்பில் வருகின்ற குருதி, அதை பலர் கேவலமாக பார்க்கின்ற சூழலில் அந்த மாதவிடாய் குருதியில் இரத்தத்தில் ஓவியம் வரைந்து பலருக்கும் அனுப்பியிருக்கிற புரட்சி பெண் சபரிதா. மேலாடையின்றி ஆண்கள் அருவியில் குளிக்கிறார்கள், ஏன் பெண்கள் குளிக்கக்கூடாது? அப்படி குளித்து அதை புகைப்படம் எடுத்து போட்டதை பலர் விமர்சனம் செய்ததை, விமர்சனத்தை தாண்டி உங்கள் ஆழ்மனதை தோண்டி பாருங்கள், அதில் பல வக்கரங்களும் அசுத்தமான எண்ணங்களும் இருக்கும் என்று சொல்லுகின்ற அருவி என்று பலரை இதில் அற்புதமாக கொண்டு வந்திருக்கின்ற நம்முடைய சதீஷை நான் மீண்டும் ஒரு முறை பாராட்டி ஒரு இரண்டு செய்திகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்னால் பாரதி கிருஷ்ணகுமார் பல செய்திகளை சொல்ல இருக்கின்றார்கள், நாமும் கேட்க இருக்கின்றோம். நம்முடைய தங்கவேல் ஐயா போன்று நான் அடிக்கடி நம்முடைய நம்மாழ்வார் அவர்களை சந்திக்கின்ற போதெல்லாம் law of nature is law of return என்பார்கள். இயற்கையிடமிருந்து நாம் நிறைய பெற்றுக்கொள்கிறோம், எதை இயற்கைக்கு திரும்ப கொடுக்கிறோம்? ஒரு ஏக்கர் நெல் விவசாயம் செய்தால் அதில் ஒரு 25 கிலோ நெல் விதைகளை போடுகிறோம். அதற்கு அதிகபட்சமாக அந்த நிலத்தில் ஒரு 500 கிலோ உள்ள உரங்களை, செயற்கை உரங்களை போடுகிறோம். அந்த நாற்றை எடுத்து பிடுங்கி ஒரு ஏக்கரில் நட்ட பிறகு ஒரு ஏக்கரில் கிட்டத்தட்ட 4 டன் 4000 கிலோ உள்ள நெல்மணிகளும் 4000 கிலோ உள்ள வைக்கோலும் கிடைக்கிறது. நாம் அந்த நிலத்தில் போட்டது ஒரு 25 கிலோ நெல்மணியும் ஒரு 500 கிலோ உரமும் தான், செயற்கை உரமும். ஆனால் இது கொடுத்தது 8000 கிலோ கொடுத்திருக்கிறது. எப்படி கூட்டி கழித்தாலும் ஒரு 1000 கிலோவை கழித்து பார்த்தால் கூட 7000 கிலோ அந்த நிலத்திலிருந்து கிடைத்திருக்கிறது. வருடந்தோறும் நாம் எடுத்துக்கொண்டே இருக்கிறோமே, அந்த நிலத்துக்கு என்ன கொடுக்கிறோம்? Law of nature is law of return. ஆகவே இயற்கையிடமிருந்து எடுப்பதை திரும்ப கொடுக்க வேண்டும். அதுதான் சொசைட்டியும் சமூகத்திலிருந்து நாம் வாழுவதற்கு நான் அணிந்திருக்கின்ற ஆடைக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான மனிதர்களுடைய உழைப்பு இருக்கிறது, தாவரங்கள் இருக்கிறது. நான் ஆடை அணிகின்ற போதெல்லாம் இந்த ஆடைக்கு காரணமான தாவரங்களையும் அந்த மனிதர்களையும் நான் நினைத்தால் நான் சமூக மனிதன். அந்த சிந்தனையைத்தான் நம்மாழ்வார் அவர்கள் law of nature is law of return என்பார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார். ஏன்?
பயிர் வாடினால் சகல உயிரினங்களுக்கும் உணவில்லை. ஓர் அறிவுள்ள தாவரம்தான், அதுதான் எல்லா உயிர்களுக்கும், 2லிருந்து 6 அறிவுள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவு உடைக்கின்றது. ஆனால் அந்த தாவரம் வாடுகின்ற போது நமக்கு ஒரு வருத்தம் ஏற்படுகிறதா? பக்கத்து காட்டில் கடலை செடி காய்ந்து விட்டது, என்னுடைய செடி நன்றாக இருக்கிறது என்று மனம் நிறைவடையலாமா? எந்த விவசாயியும் விவசாயம் செய்கின்ற போது அனைத்தையும் தானே சாப்பிடுவேன் என்பதற்காக அல்ல, பலருக்கும் அது போய் சேர்கிறது. அவருக்கு தெரிந்தோ தெரியாமலோயோ பலருக்கு அது போய் சேர்கிறது. ஆகவே வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் என்று வாடினேன் என்ற வள்ளலாரின் மனதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தமிழருவி மணியன் சொன்ன ஒரு செய்தி, சென்னை ரயில் நிலையத்துக்கு எதிராக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை இருக்கிறது. அங்கே பல்லாயிரக்கணக்கான புற நோயாளிகள் அன்றாடம் வருகிறார்கள். ஆனால் அதைவிட அதிகமாக அதிலிருந்து 1 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற சென்னை உயர்நீதிமன்றத்தில் அகநோயாளிகள் அதிகமாக அங்கே நிற்கிறார்கள் என்று. புற நோயாளிகள் மருத்துவமனைக்கு வருகிறார்கள், நீதிமன்றத்தில் அகநோயாளிகள் இருக்கிறார்கள். ஆக மனது நம்மை சித்திரவதைக்குள்ளாக்கிறது. காலம் கருதி முடிக்க வேண்டும், நீட்டித்து கொண்டே இருக்கிறேன். ஒரே செய்தி, பல்வேறு சாதி மதங்களை கொண்ட மனிதர்கள் நாம். சாதி பிரிவினையும் மத பிரிவினையும் தேச பிரிவினையும் இன்றைக்கு பல்வேறு நாடுகளில் மிகப்பெரிய சண்டைகளையும் மோதல்களையும் பூசல்களையும் உருவாக்கி கொண்டே இருக்கிறது. ஆனால் எந்த நாட்டில் எந்த மொழி எந்த மதம் எந்த சாதியைச் சேர்ந்தவனுடைய உடல் உறுப்பை இன்னொரு நாட்டை இன்னொரு மொழியை இன்னொரு சாதியை இன்னொரு மதத்தை சேர்ந்தவனுக்கு கொடுத்தால் உடல் உறுப்பை உடல் ஏற்றுக்கொள்கிறது அறிவியல் ரீதியாக. என்னுடைய கண்ணை எடுத்து நான் ஒரு சாதியைச் சேர்ந்தவன் என்றால் இன்னொரு சாதியை இன்னொரு மதத்தை சார்ந்தவனுக்கு என்னுடைய கண்ணை கொடுத்தால் உடல் ஏற்றுக்கொள்கிறது. எது ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது? எது ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது? மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. ஆக இந்த மனதை புண்படுத்தியவர்கள் யார்? இந்த மனதை பண்படுத்த வேண்டும், அதுதான் பண்பாடு. அப்படிப்பட்ட மனிதர்களை கொண்டாடுவோம் என்ற ஒரு அற்புதமான இந்த நூலை உருவாக்கிய சதீஷுக்கு உங்கள் அனைவரின் சார்பில் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.